ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான நவராத்திரி ஸ்பெஷல், நவராத்திரிக்கு இந்த புட்டு நைவேத்திய பிரசாதமாக வைப்பாங்க. அப்படிப்பட்ட புட்டு நம்ம எப்படி கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் டேஸ்ட்டாக நம்ம அந்த மாதிரி செய்ய போகிறோம். கொஞ்சம் சின்ன அளவில் நம்ம செய்ய போகிறோம். ஒரு கப்பு நம்ம நீங்கள் அதே மாதிரி எத்தனை கப்பு எவ்வளோ அளவு வேணாலும் கூட்டிக்கலாம், அதே அளவை கூட்டிக்கலாம். நான் ஒரு கப் அளவில் நம்ம வந்து அரிசி எடுத்து பச்சரிசியில் நம்ம அந்த மாதிரி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அந்த புட்டு வீடியோவை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ நம்ம அரிசி புட்டு செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கோம், மாவு பச்சரிசி. நீங்கள் வீட்டு பொன்னி பச்சரிசி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், எந்த பச்சரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இதை தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். ஒரு மாதிரி ரொம்ப நைஸ் வேண்டியதில் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம தடவுனா அந்த நிற நிரப்பு தெரியணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை நம்ம லேசாக அந்த ஒரு பேனில் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ மாவை இதில் கொட்டியிருக்கேன். இதில் கொட்டினதை நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், மாவு வந்து அந்த மாதிரி ஒரு நிற நிரப்பு தன்மை தெரியணும், அப்போ தான் புட்டுக்கு நல்லாயிருக்கும். இதை அப்படியே கலந்து கொடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். சின்ன க கலர் மாறி போயிடும், இல்லைன்னா கா ஒரு மாதிரி க செவந்து போயிடும், கலர் மாறிடும். அதனால அடுப்பை சிம்மில் மெதுவாக வச்சுக்கிட்டு சூடேற்றிட்டு அப்புறம் சிம்மில் வச்சுக்கணும். இன்னும் வறுபடணும். ஒரு மாதிரி சல சல சலன்னு வரும், மணல் மாதிரி. அப்போ எடுத்துக்கணும். இப்போ நல்லா சல சலன்னு மணல் மாதிரி வந்துருச்சு, நிற நிறன்னு. இப்போ போதும். அப்படி எடுத்தோம்னா மணல் மாதிரி வரணும். இப்போ இது போதும். இதில் மாற்றியாச்சு, ஆறட்டும். ஒரு மிக்சி சாரில் ஒரு கைப்பிடி தேங்காய் துண்டு இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய், சின்ன சுக்கு, இதை ஒன்றா போட்டு அடிச்சிட்டு வரலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த மாவை லேசாக சலிச்சுக்கலாம்.
இப்படியே நம்மனா சலிச்சுக்கலாம். இந்த கப்பியெல்லாம் மேலே வந்துடும். கொஞ்சம் கப்பி இருக்குது. இதை லேசாக தண்ணி தெளித்து கூட அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பால், ஏலக்காய், சுக்கு, க தேங்காய் மூணையும் கலந்து வச்சுருக்கிறத நம்ம இதை ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம், சும்மா டேஸ்ட்டுக்கு. எந்த ஸ்வீட்லேயும் உப்பு சேர்த்தா அதுக்கு ஒரு டேஸ்ட்டு. இப்போ இதில் வந்து நம்ம இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இதை ஒரு கால் கப்பு பாலை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தண்ணியை தெளித்து தெளித்து பாலை எடுத்து இப்படி தெளித்து தெளித்து மாவை பிசைஞ்சுக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இந்த தேங்காய் பாலில் சேர்த்து பிசறுறது நல்லாயிருக்கும். தண்ணியை ஊற்றி பிசறுவோம், தேங்காய் பாலை ஊற்றி பிசறி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். டபக்குன்னு ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம பாலெல்லாம் ஊற்றியாச்சு. கொஞ்சம் தான் இருக்குது, எல்லாம் ஊற்றியாச்சு, தெளிச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பதம் வந்து இப்படி பிடிச்சோன்னா இப்படி வரணும். அதுதான் உதுத்து விட்டோம்னா உதிரணும், பிடிக்கணும். மாவு உதுத்து விட்டா உதிரணும். இந்த மாதிரிக்கு வச்சு வேக வைக்கலாம். அதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அதில் அள்ளி வைக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி துணி போட்டு வச்சிடணும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக லேசாக கட்டி மாதிரி தெரியும், ஆனால் கட்டி அது ஆகாது, நல்லா வெந்துடும், பொல பொழுன்னு ஆயிரும். நம்ம கப்பியை சளிச்சிட்டோம். இது வந்து தண்ணி அந்த பாலோட தெளிக்கிற போது வர்றது. இந்த பாருங்க, உதுத்து விட்டா அப்படியே உதிர்ந்துரும். இது ஒன்றும் ஆகாது, நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்படியே அதை வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். இப்படி எடுத்து நம்ம அப்படி வச்சு தண்ணி வேர்வை தண்ணி படாமல் இருக்கிறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. இப்படி வச்சு சும்மாவும் வைக்கலாம், நீங்கள் இந்த மாதிரியும் வைக்கலாம். இப்போ அதை வேக வைக்கலாம். மூடியை போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ புட்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வாசனை, நம்ம சுக்கு ஏலக்காயெல்லாம் இதிலே போட்டு தேங்காய் பாலோடு இது பண்ணுறது நல்ல வாசனை கமாமன்னு இருக்குது. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்படி பிடிச்சி பார்த்தோம்னா இப்படி உருட்டை வரணும், இப்படி உருட்டை வரணும். நமக்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்படி அமுத்தி உருட்டிட்டு இப்படி உருட்டிட்டு உருட்டையிலே நமக்கு உருண்டு வந்துடும் நல்லா ஜக்குன்னு. இப்போ அமுக்கினோம்னா அமுங்கியிருக்கும். இதுதான் பதம். பாருங்க, சு அப்படியே வாசனை அப்படி இருக்கு.
அந்த வாசனை வர்றதை பொறுத்து தான் டேஸ்ட்டும். இதை நம்ம வந்து இறக்கலாம். இப்போ அதை நம்ம கொட்டிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பை போட்டு இதில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஆயில் கா நெய் காய முழுக்க ஊற்றக்கூடாது. லேசாக அப்படி சூடு வந்தோடனே முந்திரி பருப்போட சேர்த்து ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாம். போதும், எடுத்துக்கலாம். இப்போ இதில் இந்த புட்டோட இந்த முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் கப்பு தேங்காய் பூ இதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கலந்து கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் நான் ஒயிட் சுகர் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே சரியாக இருக்கும். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறோம். இந்த புட்டுக்கு ஒரு கைப்பிடி சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதுவே போதுமானது. உங்களுக்கு தேவைப்பட்டால் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு புட்டு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த நவராத்திரிக்கு வந்து இந்த மாதிரி புட்டு செஞ்சு அதுக்கு சாமிக்கு நிவேத்தியனமாக செய்யலாம். Okay, bye.